Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
ஆண்களே, உங்கள் முகத்தை கருப்பாக காட்டும் அழுக்கை போக்க வேண்டுமா? அப்ப இதை ட்ரை பண்ணுங்க. தற்போது ஆண்கள் தங்கள் அழகின் மீது அதிக அக்கறை கொண்டுள்ளனர். பெரும்பாலான ஆண்களின் முகம் கருப்பாக இருப்பதற்கு அவ்வப்போது சரும துளைகளில் உள்ள அழுக்குகளை வெளியேற்றாமல் இருப்பதுதான் காரணம். இப்படி சருமத்தின் ஆழத்தில் உள்ள அழுக்குகளை போக்க கடைகளில் விற்கப்படும் கண்ட கண்ட கிரீம்களை வாங்கி பயன்படுத்த வேண்டும் என்ற அவசியமில்லை. நம் வீட்டு சமையலறையில் உள்ள பொருட்களை கொண்டு அவ்வப்போது பராமரித்து வந்தாலே போதும். இங்கு சருமத்தில் உள்ள அழுக்குகளை வெளியேற்றும் ஒரு அற்புத ஃபேஸ் பேக் குறித்து பார்க்கலாம். ஸ்டெப் 1. ஒரு கப் நீரை கொதிக்க வைத்து அதில் 1 டேபிள் ஸ்பூன் கிரீன் டீ இலையை போட்டு தீயை குறைத்து 5 நிமிடம் மீண்டும் கொதிக்க வைத்து இறக்கி குளிர வைக்க வேண்டும். ஸ்டெப் 2. நன்கு கனிந்த தக்காளியை அரைத்து பேஸ்ட் செய்து கிரீன் டீயுடன் சேர்த்து கொள்ள வேண்டும். ஸ்டெப் 3. பின்பு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவை சேர்த்து பேஸ்ட் செய்து கொள்ள வேண்டும்.
tamiltv.com.
ஸ்டெப் 4. பிறகு அதில் அரை ஸ்பூன் எலுமிச்சை சாற்றினை சேர்த்து நன்கு கலந்து கொள்ள வேண்டும். ஸ்டெப் 5. தயாரித்து வைத்துள்ள மாஸ்கை முகத்தில் தடவும் முன் சிறிது நேரம் ஆவி பிடிக்க வேண்டும். இதனால் சரும துளைகள் விரிவடையும். ஸ்டெப் 6. பிறகு தயாரித்து வைத்துள்ள மாஸ்கை முகம் மற்றும் கழுத்து பகுதிகளில் தடவி 15 முதல் 30 நிமிடம் ஊற வைக்க வேண்டும். ஸ்டெப் 7. முகத்தில் தடவிய மாஸ்க் காய்ந்த பின்னர் முகத்தில் சிறிது நீரை தெளித்து கையால் மென்மையாக 2 நிமிடம் மசாஜ் செய்ய வேண்டும். பின் வெதுவெதுப்பான நீரில் முகத்தை கழுவிவிட்டு குளிர்ந்த நீரால் இறுதியில் முகத்தை கழுவ வேண்டும். ஸ்டெப் 8. அடுத்து துணியால் முகத்தை துடைத்துவிட்டு சர்ம வகைக்கு ஏற்ற மாய்ஸ்சரைசரை முகத்தில் தடவி சிறிது நேரம் மசாஜ் செய்ய வேண்டும். இதனை ஆண்கள் மட்டும் இல்லாமல் பெண்களும் மேற்கொண்டு வந்தால் முகம் பிரகாசமாக இருக்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.